மார்க்கெட்டுக்கு வந்து நம்ம பீட்டா வேல்யூன்னு ஒரு ஸ்டாக்கை சொல்லுவோம். அதாவது எந்த ஸ்டாக் மார்க்கெட்டினுடைய பீட்டா கோஎஃபிஷியன்ட் ஹையஸ்ட்டாக இருக்கோ அதில் தான் ஸ்பெகுலேஷன் அதிகமாக இருக்கும். உதாரணத்திற்கு அதானியை பற்றி ஒரு நெகட்டிவ் செய்தியோ பாசிட்டிவ் செய்தியோ வந்துச்சுன்னா எய்தர் மைனஸ் டென் பர்சன்ட் போகும் அல்லது ப்ளஸ் டென் பர்சன்ட் போகும். பீட்டா ஷேர் பீட்டா கோஎஃபிஷியன்ட் அதிகம். இப்போ ஹிண்டன்பர்க் இது போன்ற கம்பெனிகளை டார்கெட் பண்ணுறதுக்கான காரணம் என்னன்னா, இந்த மாதிரி ஷார்ட் பொசிஷன் அதானியில் எடுக்கிறது ஈஸி. ஒரு ஹிந்துஸ்தான் யூனிலிவரில் எடுக்க முடியாது, ஒரு ஸ்டேபிள் கம்பெனியில் எடுக்க முடியாது, ஒரு பெரிய ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் எடுக்க முடியாது. ஸோ தொடர்ந்து இவங்க அதானியை டார்கெட் பண்ணுறது என்னை பொறுத்தவரை இதுவரைக்கும் இதுவரைக்கும் என்னுடைய, ஏன்னா நானும் எம்பிஏ ஃபினான்ஸ்லாம் படிச்சிருக்காங்கன்னா எனக்கு ஓரளவுக்கு ஸ்டாக் மார்க்கெட் தெரியும். என்னை பொறுத்தவரை இதுவரை ஆலோசனை செய்து பார்த்ததில் அவங்க வேர்ல்டு ஃபுல்லாக இந்தியானா அதானி வேர்ல்டு ஃபுல்லாக டார்கெட் பண்ணுவாங்க. யூரோப்பில் ஒரு கம்பெனி அதை டார்கெட் பண்ணி அதில் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் லாபம் சம்பாரிச்சிருவாங்க அந்த ஷார்ட் பொசிஷனில். அதனால் நான் ஏற்கனவே சொன்னது போல் இதுவரை அவர்கள் சொன்னது பொய்யாக இருந்தாலும் ஒரு அரசனுடைய கடமை சொல்லிட்டீங்க, மறுபடியும் செக் பண்ணுவோம். சரி ஓகே, நீங்கள் என்ன ஆஃப்ஷோர் அக்கௌண்ட்டில் sebi ஆளுக்கு வேலை இருக்குது, சரி செக் பண்ணுவோம், என்ன இருக்குது, இருந்தால் நடவடிக்கை எடுப்போம். ஸோ அதற்காக இதுவரை ஹிண்டன்பர்க் சொன்னதெல்லாம் பொய், இதற்கு நாம காதை பொத்திக்கிட்டு நம்ம நடவடிக்கை எடுக்க போகிறதில்லைன்னு யாரும் சொல்லிங்கன்னா, moment they make an allegation responsible government அப்படி தான் நம்ம பண்ணோம். sebi மேலே வச்சாங்க, sebi இதற்கு முன்பு அதானி எதுக்கு அவங்களே இன்வெஸ்டிகேட் பண்ணாங்க. sebi மேலே நம்பிக்கை இல்லைன்னு காங்கிரஸ் சொல்லுச்சு. சுப்ரீம் கோர்ட் ஒரு கமிட்டி போட்டாங்க, சுப்ரீம் கோர்ட் கமிட்டிலே தப்பில்லைன்னு வந்துச்சு. அதனால் நண்பர்களுக்கு, பத்திரிகை நண்பர்கள் நான் சொல்ல விரும்புவது என்ன, இவர்கள் ஒரு என்ஜிஓவோ அல்லது தன்னார்வ குழுவோ அல்லது இங்கே இருக்கக்கூடிய அமைப்புகளோ கிடையாது. இவங்க இன்டர்நேஷ்னல் லெவலில் ஃபார் ப்ராஃபிட் கம்பெனி. அதுதான் அதே மக்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்கனாவே அவங்க பார்வை இதில் மாறிடும். வருகின்ற காலத்தில் இது போன்ற நிறைய தாக்குதல் இந்தியா மேலே தொடுப்பாங்க. A strong India is bad for many global country. ஒரு வலிமையான பாரதம் உலகத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகளுக்கு அச்சுறுத்தல். பாரதம் வலிமையாக இருக்கக்கூடாது என்பதற்காக உலக அளவில் பெரிய சதி நடக்குது. அதில் இதுவும் ஒன்றாக பார்க்கின்றேன். இது நான் சொன்னாலும் அவங்க சொல்கிற அலிகேஷனை செக் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்கிறேன்.
ஆனா இப்போ தமிழக
சுப்ரீம் கோர்ட் இருக்கு, சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு கமிட்டி போட்டு செக் பண்ணுறாங்க. இந்தியாவை தவிர நீங்கள் வழக்கு எங்கே போட முடியுன்னு? இவனா இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு இவங்க என்ன பெரிய அமெரிக்காவுடைய ஜனாதிபதியா? இல்லை அவங்க வந்து இப்படியே அவங்க பில்டப் கொடுத்து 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 மீடியாவில் ஸ்பெகுலேட் பண்ணி பண்ணி பெரிய ஆளாக வந்துடுவாங்க. இந்தியாவுடைய highest court Supreme Court of India, அது மேலே நம்பிக்கை இல்லைன்னா ஹிண்டன்பர்க்காரனுக்கு இந்தியா என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துறதுக்கே அருகதை கிடையாது. உனக்கு என் நாட்டு மேலே மரியாதை இல்லை, என்னோட உச்சநீதிமன்றத்தின் மீது உனக்கு மரியாதை இல்லைன்னா எதுக்கு என் நாட்டை பற்றி நீ பேசுகிற? அதான் என் கேள்வி. நீ என் நாட்டை பற்றி பேச எல்லா உரிமையும் இருக்குது. ஆனால் பாதிக்கப்பட்ட பார்ட்டி அவங்க லீகல் ரிக்வஸ்ட் போகும்போது என்னுடைய உச்சநீதிமன்றத்தை கௌரவ அரசாங்கத்தை நம்ப மாட்டேன். ஹிண்டன்பர்க் பாருங்க, கவர்மெண்ட் நோ, செபியை நம்ப மாட்டாராமா, உச்சநீதிமன்றத்தையும் நம்ப மாட்டாங்களாமா? யாருங்க நீங்க நம்புவீங்க? நடுக்கடல் ஒரு கண்டெய்னர் போட்டு நாலு ஜட்ஜை உட்கார வச்சு எந்த நாட்டுக்கும் பொதுவில்லாத பசிபிக் ஓஷனில் நம்ம என்கொயரி பண்ணலாமா? இப்படியே இருக்கிறாங்க. அதனால எனக்கு ஹிண்டன்பர்க் பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். தவறு செய்யும் பொழுது என்னால் பெனால்ட்டி பண்ண, அதுக்கு தான் sebi ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. sebi ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறக்காக திரும்ப ரிட்டாலியேஷன் பண்றாங்க. அது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியுங்கன்னா?
எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இதை மாதிரி அடுத்து இன்னொரு கம்பெனி அமெ இங்கிலாந்தில் ஒரு கம்பெனி சொல்லுவான், நான் இந்தியாவில் எல்லாம் ஒத்துக்கிறேன், ஆனால் சுப்ரீம் கோர்ட் மேலே நம்பிக்கை இல்லை, நீ ஹேக்கில் வந்து இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸுக்கு வா, நீ நானும் ஆர்கியூ பண்ணுங்கன்னா அந்த நாட்டை எப்படிங்க நான் நடத்த முடியும்? எப்படி இந்த நாட்டை நடத்த முடியும்? நம்முடைய நாட்டின் மீது நீ அவதூறு பரப்ப பிரச்சனை இல்லை, ஆனால் அவதூறு பரப்பப்பட்ட ஆப்போசிட் பார்ட்டிக்கு ஒரு லீகல் ரீகோர்ஸ் இருக்கணும்ல. அப்போ உச்சநீதிமன்றத்தை தவிர வேறு ஹையஸ்ட் கோர்ட் என்னங்கண்ணா இருக்குது? அதனால் இவங்க நமக்கு தயவு செய்து இது போன்ற நிறுவனங்கள் நமக்கு பாடம் எடுக்க வேண்டாம். ஜனநாயகம் என்ன, ஒரு சட்டம்னா என்ன, ஒரு நீதித்துறைன்னா என்ன நமக்கு சொல்ல வேண்டாம். ஐயா வந்திருக்கிறாங்க மலேசியாவிலேருந்து, நம்ம நாட்டின் மீது ஐயாவுக்கு மரியாதை, மலேசியான்னு வந்து நமக்கு மரியாதை, பரஸ்பரம் எல்லாம் ஒன்றா இணையிறோம். அந்த பரஸ்பர மரியாதை இருக்கணும் இல்லைங்கண்ணா. அது இல்லைன்னா எப்படி வேலை செய்கிறது?